ரிஷபராசி நண்பர்களே, இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு சில குழப்பங்களை காட்டுகிறது. முக்கியமாக சோம்பேறித்தனத்திற்கு வழிவகுக்கும். உங்களுடைய வயது எந்த வயதாக இருந்தாலும் சரி, உங்களை சோம்பேறித்தனத்திற்கு வழிவகுக்கும். அதற்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுத்து விட்டால் நீங்கள் காலையில் பதினோரு மணிக்குத்தான் எந்திரிக்க வேண்டி வரும். முதல்ல சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க. அதுவே உடல்நல தொந்தரவாக மாறிவிடும், தொழிலை கெடுத்துவிடும், படிப்பை கெடுத்துவிடும். அடுத்தடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய படிப்புக்கு உங்களுக்கு வழிவகை செய்யாமல் போய்விடும். என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வருடக்கோள்கள் ராகுவை தவிர மற்ற கோள்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் காட்டுகிறது. மனதில் ஒரு இனம் புரியாத பயத்தை உருவாக்கும். சம்பந்தமே இல்லாமல் ஒரு பயம் அல்லது ஒரு குழப்பம் வரும். இவைகளுக்கெல்லாம் எதுவும் இடம் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் உங்களுடைய செயல்களை கண்ணும் கருத்துமாக சுறுசுறுப்புடன் நீங்கள் நடந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸு, வாக்கிங் போகிறது, தியானம் பண்ணுறது இதெல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வாக்கிங் வச்சுக்கோங்க, எக்ஸசைஸ் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டிங்கன்னா சிறப்புகள் குறையும், பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்கலாம். நீங்கள் தேடி போக வேண்டாம், பிரச்சனைகள் உங்களை தேடி வருது. நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை, பிரச்சனைகள் உங்களை தேடி வருது. அதற்கு ஒரே வழி தியானம், மெடிடேஷன், உடல் பயிற்சிகள், இது போன்ற நிலைகளை வச்சுக்கணும். ஏன்னா உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வயசு கூடுனவங்களாக இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் காட்டுது. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு இந்தியாவில் மட்டுமே பதினஞ்சு கோடி பேர் இருக்காங்க. நம்ம சொல்கிற ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இதுவா அப்படின்னா அவங்க அவங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல் மாறுபடும். உதாரணமாக மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்குது. அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவது திசையாக சனி திசை நடந்தால் அது மாரக திசைதான், சந்தேகமே பட வேண்டாம். அப்போ தசாபுத்தி மாரக திசையோ அல்லது காலப்பகை திசைகளோ இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கோச்சாரம் ராசி பலனை தாண்டி வேலை செய்யும்.
இருந்தாலும் இந்த குரோதி வருடத்தினுடைய ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் நற்பலன்களை காட்டுகிறது. ஐம்பது சதவீத பலன்கள் சிறப்பாக இல்லை. நீங்கள்தான் உங்களுடைய பலன்களை நற்பலன்களாக மாற்றுவதற்கு நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக தொடர்புகளை வைத்துக்கொள்ள வேண்டும். தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற நிலைகளில் பயணித்தால் இந்த ரிஷபராசி நண்பர்கள் இந்த வருடத்தை தவறான பலன்களுடைய தாக்கம் இல்லாமல் ஓரளவு நல்ல பலன்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் செலவீனங்கள் கூடுதலாக காட்டுது, நல்லாவே காட்டுது. தேவையில்லாத செலவுகள் நிறையா வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தொழிலில் அழுத்தம் இருக்கும், நிறைய தொழிலில் அழுத்தம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரப்பாக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் இந்த குரோதி வருடத்தை நல்ல முறையில் கடந்து விடலாம். கர்மாவை கர்மாவாகவே அடுத்தவர்களுக்கு பாடுபடுவதற்காகவே பிறந்தவர்கள், குடும்பத்திற்கு கஷ்டப்படுவதற்காக பிறந்தவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். நீங்கள் படுற கஷ்டத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. மற்றவங்க ஏற்றுக்கலைங்கிற கஷ்டத்தை விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். நவக்கோள் உங்களுக்கு நன்மை புரியட்டும் என்று நல்வாழ்த்துக்களை கூறுகிறேன்.